சரணமையப்பா.
ஆனந்த பஜனை பிரியனே, ஐயப்போருக்கு ஆனந்த மூர்த்தியே, இன்னலகற்றும் தெய்வமே, பிரியனே, புண்ணியமான பொண்ணு பதினெட்டாம் படிகளே, புரிய நாதனே, போவோம் போவோம் சபரிமலைக்கு, புண்ணிய மூர்த்தி வாழும் மலைக்கு.
சரணமையப்பா. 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 போவோம் போவோம் சபரிமலைக்கு, புண்ணியமூர்த்தி வாழும் மலைக்கு.
போவோம் போவோம் சபரிமலைக்கு, புண்ணிய மூர்த்தி வாழும் மலைக்கு.
போவோம் போவோம் சபரிமலைக்கு, புண்ணியமூர்த்தி வாழும் மலைக்கு.
போவோம் போவோம் சபரிமலைக்கு, புண்ணிய மூர்த்தி வாழும் மலைக்கு.
போவோம் போவோம் சபரிமலைக்கு, புண்ணியமூர்த்தி வாழும் மலைக்கு.
புண்ணிய மூர்த்தி வாழும் மலைக்கு.
புண்ணியமூர்த்தி வாழும் மலைக்கு.
கார்த்தி மாதம் நல்ல கார்த்தி மாதம்,
கார்த்திகை மாதம் நல்ல கார்த்திகை மாதம்,
சாமி கார்த்தி மாதம் மாலை அணிந்து நேர்த்தியாக விரதம் இருந்து
கார்த்திகை மாதம் மாலை அணிந்து நேர்த்தியாக விரதமிருந்து
பார்த்த சாரதி மைந்தனை காண சபரிமலை செல்வோம் பாரு.
பார்த்தசாரதி மைந்தனை காண சபரிமலை செல்வோம்.
இருமுடியை தலையில் ஏந்தி எருமேலி சென்றடைந்து,
திருமுடியை தலையில் ஏந்தி எருமேலி சென்றடைந்து,
இருமுடியை தலையில் ஏந்தி எருமேலி சென்றடைந்து
திருமுடியை தலையில் ஏந்தி எருமேலி சென்றடைந்து
பேட்டை துள்ளி ஆட்டமாடி ஆனந்தமாய் செல்வோம் பாரு.
வேட்டை துள்ளி ஆட்டமாடி ஆனந்தமாய் செல்வோம்.
சாமி திந்தகத்தோ ஐயப்ப திந்தகத்தோ,
சாமி திந்தகத்தோ
சாமி பேட்டை துள்ளி ஆட்டமாடி ஆனந்தமா செல்வோம் பாரு.
வேட்டை துள்ளி ஆட்டமாடி ஆனந்தமாய் செல்வோம்.
பம்பை நதி புனித பம்பை நதி,
பம்பை நதி புனித பம்பை நதி,
சாமி பம்பை நதி நீரில் மூழ்கி பாவங்களை போக்கிக்கிட்டு
பம்பை நதி நீர் மூழ்கி பாவங்களை போக்கிவிட்டு
பாமாலை ஆடி பாடி நீலிமலை ஏறிடுவோம்.
பாமாலை ஆடி பாடி நீலிமலை ஏறிடுவோம்.
சாமியே ஐயப்போ சாமி சரணம் ஐயப்ப சரணம்.
ஐயப்போ சுவாமியே ஐயப்ப சரணம் சுவாமி சரணம்.
பாமாலை ஆடி பாடி நீலிமலை ஏறிடுவோம்.
பாமாலை ஆடி பாடி நீலிமலை ஏறிடுவோம்.
சத்தியமான பதினெட்டு படி
சத்தியமான பதினெட்டு படி,
சாமி சத்தியமான பதினெட்டு படி பக்தியோடு ஏறிடுவோம்.
சத்தியமான பதினெட்டு படி பக்தியோடு ஏறிடுவோம்.
நித்திய பிரம்ம தேவனுக்கு நெய் அபிஷேகம் செய்வோம் வாரே.
நித்திய பிரம்ம தேவனுக்கு நெய்யபிஷேகம் செய்வோம்.
நித்திய பிரம்ம தேவனுக்கு நெய் அபிஷேகம் செய்வோம் வாரே.
தேவனுக்கு நெய்ய
நாங்கள் ஐயப்ப பக்தர்கள் வந்து ஆட்டுக்காரம்பட்டியில் வந்து சபரி யாத்திரை இதோட நாற்பத்தி ரெண்டாவது வருஷம் நாங்கள் சபரி யாத்திரை புறப்படுறோம். வருஷா வருஷம் நாற்பத்தோரு நாள் மண்டல பூஜை ஐயப்ப சாமியை ஊர்வலம் வச்சு எல்லோருக்கும் அன்னதானம் செஞ்சு அன்னதானம் போட்டுட்டு ஐயப்ப சாமி எல்லோரும் ஒற்றுமையாக சேர்ந்து ஜனவரி மாதம் ஒன்றாந்தேதி நாங்கள் சபரி யாத்திரை புறப்பட இருக்கிறோம்.
எல்லா சாமிகளும் ஊரில் இருக்கிறவங்க பெரியவர்கள் தியாகர்கள் எல்லோருடைய அருளும் ஐயப்பனுடைய அருளும் வேண்டுமாய் நாங்கள் வேண்டிக்கின்னு இருமுடி கட்டிக்கொண்டு நாங்கள் வந்து ஜனவரி மாதம் மதியமாக பன்னெண்டு மணிக்கு புறப்பட இருக்கிறோம். இந்த சபரி யாத்திரை வந்து தொடர்ந்து இதோட நாற்பத்தி ரெண்டு வருஷம் கண்டினியூவாக வருஷம் தவறாமல் நடந்துக்கிட்டு இருக்குது ஆட்டுக்காட்டில் மணிகண்டா சேவா சங்கம், ஐயப்ப சேவா சங்கம். இதில் வந்து நம்ம குருமார்கள் வந்து அந்த சாமி வீரப்பா சாமிகள்லாம் வந்திருக்காங்க, குருசாமிங்க எல்லாமே சாமிகளை வர வச்சு நாங்கள் எல்லாம் சிறப்பாக பூஜை செஞ்சு அன்னதானமெல்லாம் செய்வோம். இது வந்து இன்னும் வந்து நாங்கள் வந்து ஐயப்பனை வந்து எப்பயுமே மறக்க மாட்டோம். எப்பவுமே நாங்கள் படிப்படியாக படிப்படியாக வருஷம் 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 அன்னதானம் செஞ்சு பூஜை செஞ்சு சபரி யாத்திரை நாங்கள் எப்பவுமே நாங்கள் புறப்பட நாங்கள் தயாராக இருக்கிறோம். அந்த ஐயப்பனுடைய அருளை வேண்டி நாங்கள் எல்லோருமே ஐயப்பனை வேண்டிக்கிறோம். சாமியே சரணம்.
பட்டி கிராமத்திலே எழுந்தருளியுள்ள அருள்மிகு மாரியம்மன் திருக்கோவிலிலே மணிகண்டன் ஐயப்ப பக்தர்கள் பேரவையின் குழுவினரின் நாற்பத்தி இரண்டாவது ஆண்டு சபரி யாத்திரையை முன்னிட்டு மண்டல பூஜை இறுதி நாளான இன்று சுமார் ஐயாயிரம் நபர்களுக்கு மேல் அன்னதானம் அளித்து ஐயப்பனுக்காக மிக சிறப்பானதொரு கன்னி பூஜையும் பஜனை நிகழ்வும் அன்னதான நிகழ்வும் நடந்தது. அதனைத் தொடர்ந்து பல்வேறு பகுதியிலிருந்து ஏராளமான குருமார்களும் ஐயப்ப பக்தர்களும் ஆன்மீக பெரியோர்களும் மற்றும் பக்த கோடி மக்களும் இந்த ஊரைச் சேர்ந்த அனைத்து மெய்யன்பர்களும் இந்த அன்னதான நிகழ்விலே கலந்து கொண்டு எல்லாம் வல்ல அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகன் அருள்மிகு ஐயப்ப சுவாமியின் அன்னதானத்தை ரசித்து ருசித்து சாப்பிட்டனர். இந்த நிகழ்ச்சிக்கு பல்வேறு சிரமங்களுக்கிடையே மிகுந்த பொருட்செலவோடு அருமையாக நிகழ்வினை நடத்தி கொடுத்த மூத்த குருசாமி மரியாதைக்குரிய வடிவேல் குருசாமி அவர்கள் தலைமையிலே இந்த அன்னதான நிகழ்வானது மிக சிறப்பான முறையில் நடந்தது. அதனைத் தொடர்ந்து வருகிற ஜனவரி மாதம் ஒன்றாம் தேதி அன்று மதியம் பன்னெண்டு மணியளவில் சபரி யாத்திரை இருமுடி கட்டும் நிகழ்வானது துவங்கியிருக்கிறது. அன்றும் எங்களால் முடிந்த அளவுக்கு எல்லோருக்கும் அன்னதானம் அளிக்கும் அளிக்கிற மாதிரி ஒரு பிளான்ல இருக்கும். கண்டிப்பா அதுவும் நல்லபடியா நடத்துவோம். அதுக்கு எங்களுக்கு ஐயப்பன் அருள் புரியணும், இந்த ஊர் மக்களும் அருள் புரியணும். ஒவ்வொரு ஆண்டும் இதே இடத்துல மிக பிரம்மாண்டமாய் நடைபெறுகிற இந்த பூஜையை கண்டுகளிக்க வந்திருக்க அனைத்து ஐயப்பமார்களுக்கும் மாளிகைப்புற சாமிகளுக்கும் ஊர் பொதுமக்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மணிகண்டர் பக்த சேவா சங்கம், ஆட்டுக்காரன்பட்டி, தருமபுரி.
சரணமையப்பா, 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 சரணமையப்பா.
ஆனந்த பஜனை பிரியனே, போருக்கு ஆனந்த மூர்த்தியே, இன்னலகற்றும் தெய்வமே, பிரியனே, சத்தியமான பொண்ணு பதினெட்டாம் படிகளே, புரிய நாதனே, போவோம் போவோம் சபரிமலைக்கு, புண்ணிய மூர்த்தி வாழுமலைக்கு.
போவோம் போவோம் சபரிமலைக்கு, புண்ணியமூர்த்தி வாழும் மலைக்கு.
போவோம் போவோம் சபரிமலைக்கு, புண்ணிய மூர்த்தி வாழுமலைக்கு.
போவோம் போவோம் சபரிமலைக்கு, புண்ணியமூர்த்தி வாழும் மலைக்கு.
போவோம் போவோம் சபரிமலைக்கு, புண்ணிய மூர்த்தி வாழுமலைக்கு.
போவோம் போவோம் புண்ணியமூர்த்தி வாழும் மலைக்கு,
புண்ணியமூர்த்தி வாழும் மலைக்கு
புண்ணியமூர்த்தி வாழும் மலைக்கு.
கார்த்தி மாதம் நல்ல கார்த்தி மாதம்
கார்த்திகை மாதம் நல்ல கார்த்திகை மாதம்,
சாமி கார்த்தி மாதம் மாலை அணிந்து நேர்த்தியாக விரதம் இருந்து
கார்த்திகை மாதம் மாலை அணிந்து நேர்த்தியாக விரதமிருந்து
பார்த்த சாரதி மைந்தனை காண சபரிமலை செல்வோம் வாரேன்.
பார்த்தசாரதி மைந்தனை காண சபரிமலை செல்வோம் வார.
இருமுடியை தலையில் ஏந்தி எருமேலி சென்றடைந்து
திருமுடியே தலையில் ஏந்தி எருமேலி சென்றடைந்து,
இருமுடியை தலையில் ஏந்தி எருமேலி சென்றடைந்து
திருமுடியே தலையில் ஏந்தி எருமேலி சென்றடைந்து
பேட்டை துள்ளி ஆட்டமாடி ஆனந்தமாய் செல்வோம் வாரேன்.
வேட்டை துள்ளி ஆட்டமாடி ஆனந்தமாய் செல்வோம்.
சுவாமி திந்தகத்தோ ஐயப்ப திந்தகத்தோ
சாமி
சாமி பேட்டை துள்ளி ஆட்டமாடி ஆனந்தமா செல்வோம் வாரேன்.
துள்ளி ஆட்டமாடி ஆனந்தமாய் செல்வோம்.
பம்பை நதி புனித பம்பை நதி
பம்பை நதி புனித பம்பை நதி,
சாமி பம்பை நதி நீர் மூழ்கி பாவங்களை போக்கிக்கிட்டு
பம்பை நதி நீர் மூழ்கி பாவங்களை போக்கிவிட்டு
பாமாலை ஆடி பாடி நீலிமலை ஏறிடுவோம்.
பாமாலை ஆடி பாடி நீலிமலை ஏறிடுவோம்.
சுவாமியே ஐயப்போ சுவாமி சரணம் ஐயப்ப சரணம்.
ஐயப்போ சுவாமியே ஐயப்ப சரணம், சுவாமி சரணம்.
பாமாலை ஆடி பாடி நீலிமலை ஏறிடுவோம்.
பாமாலை ஆடி பாடி நீலிமலை ஏறிடுவோம்.
சத்தியமான பதினெட்டு படி
சத்தியமான பதினெட்டு படி,
சுவாமி சத்தியமான பதினெட்டு படியில் பக்தியோடு ஏறிடுவோம்.
சத்தியமான பதினெட்டு படி பக்தியோடு ஏறிடுவோம்.
நித்திய பிரம்ம தேவனுக்கு நெய்யபிஷேகம் செய்வோம் வாரேன்.
நித்திய பிரம்ம தேவனுக்கு நெய்யபிஷேகம் செய்வோம்.
நித்திய பிரம்ம தேவனுக்கு நெய்யபிஷேகம் செய்வோம் வாரேன்.
தேவனுக்கு நெய்ய சரணமையப்பா, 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 சரணமையப்பா,
ஆனந்த பஜனை பிரியனே, ஆனந்த மூர்த்தியே, அகற்றும் தெய்வமே, பிரியனே, சத்தியமான பொண்ணு பதினெட்டாம் படிகளே, புரிய நாதனே, போவோம் போவோம் சபரிமலைக்கு புண்ணியமூர்த்தி வாழும் மலைக்கு.
சரணமையப்பா, சரணமையப்பா. போவோம் போவோம் சபரிமலைக்கு புண்ணியமூர்த்தி வாழும் மலைக்கு.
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 புண்ணியமூர்த்தி வாழும் மலைக்கு.
புண்ணியமூர்த்தி வாழும் மலைக்கு.
கார்த்தி மாதம் நல்ல கார்த்தி மாதம்
கார்த்திகை மாதம் நல்ல கார்த்திகை மாதம்,
சாமி கார்த்தி மாதம் மாலை அணிந்து நேர்த்தியாக விரதமிருந்து
கார்த்திகை மாதம் மாலை அணிந்து நேர்த்தியாக விரதமிருந்து
பார்த்தசாரதி மைந்தனை காண சபரிமலை செல்வோம் வாரீர்.
பார்த்தசாரதி மைந்தனை காண சபரிமலை செல்வோமாக.
இருமுடியை தலையில் ஏந்தி எருமேலி சென்றடைந்து
திருமுடியே தலையிலேந்தி எருமேலி சென்றடைந்து
இருமுடியை தலையில் ஏந்தி எருமேலி சென்றடைந்து
திருமுடியே தலையிலேந்தி எருமேலி சென்றடைந்து
பேட்டை துள்ளி ஆட்டமாடி ஆனந்தமாய் செல்வோம் வாரீர்.
வேட்டை துள்ளி ஆட்டமாடி ஆனந்தமாய் செல்வோமாக.
சாமி திந்தகத்தோ ஐயப்ப திந்தகத்தோ சாமி பேட்டை துள்ளி ஆட்டமாடி ஆனந்தமாய் செல்வோம் வாரீர்.
வேட்டை துள்ளி ஆட்டமாடி ஆனந்தமாய் செல்வோமாக.
பம்பை நதி புனித பம்பை நதி
பம்பை நதி புனித பம்பை நதி
சாமி பம்பை நதி நீரில் மூழ்கி பாவங்களை போக்கிக்கிட்டு
பம்பை நதி நீர் மூழ்கி பாவங்களை போக்கிவிட்டு
பாமாலை ஆடி பாடி நீலிமலை ஏறிடுவோம்.
பாமாலை ஆடி பாடி நீலிமலை ஏறிடுவோம்.
சுவாமியே ஐயப்போ சுவாமி சரணம் ஐயப்ப சரணம்.
ஐயப்போ சுவாமியே ஐயப்ப சரணம் சுவாமி சரணம்.
பாமாலை ஆடி பாடி நீலிமலை ஏறிடுவோம்.
பாமாலை ஆடி பாடி நீலிமலை ஏறிடுவோம்.
சத்தியமான பதினெட்டு படி
சத்தியமான பதினெட்டு படி
சுவாமி சத்தியமான பதினெட்டு படி பக்தியோடு ஏறிடுவோம்.
சத்தியமான பதினெட்டு படி பக்தியோடு ஏறிடுவோம்.
நித்திய பிரம்ம தேவனுக்கு நெய் அபிஷேகம் செய்வோம் வாரீர்.
நித்திய பிரம்ம தேவனுக்கு நெய்யபிஷேகம் செய்வோம்.
நித்திய பிரம்ம தேவனுக்கு நெய் அபிஷேகம் செய்வோம் வாரீர்.
நித்திய பிரம்ம தேவனுக்கு நெய்யபிஷேகம் சென்றடைந்து
இருமுடியை தலையிலேந்தி எருமேலி சென்றடைந்து
திருமுடியே தலையிலேந்தி எருமேலி சென்றடைந்து
பேட்டை துள்ளி ஆட்டமாடி ஆனந்தமாய் செல்வோம் வாரீர்.
வேட்டை துள்ளி ஆட்டமாடி ஆனந்தமாய் செல்வோமாக.
சாமி திந்தகத்தோ ஐயப்ப திந்தகத்தோ
சாமி
சாமி பேட்டை துள்ளி ஆட்டமாடி ஆனந்தமாய் செல்வோம் வாரீர்.
வேட்டை துள்ளி ஆட்டமாடி ஆனந்தமாய் செல்வோமாக.
பம்பை நதி புனித பம்பை நதி
பம்பை நதி புனித பம்பை நதி
சாமி பம்பை நதி நீரில் மூழ்கி பாவங்களை போக்கிக்கிட்டு.
பம்பை நதி நீர்.